Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி நீர் உருண்டை தான் பார்க்க போகிறோம். இது நம்ம வந்து புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர், கருப்பு கவுனி ஒரு டம்ளர் ஊற வச்சு நல்லா 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பேனில் எண்ணெய், கடுகு உளுத்தப்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம், உளுத்தப்பருப்பு எல்லாமே அதிகமாக போட்டுக்கோங்க. வாயில் தட்டுப்பட்டு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகாவும் போடலாம், இல்லைனா வரமிளகாவை சீட்ஸ் எடுத்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நமக்கு நல்லா வணங்கினதும் பெருங்காயெல்லாம் ஆட் பண்ணதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா கருப்பு கவுனி அரிசி மாவு, அதை லைட்டாக தண்ணி விட்டு கட்டியாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இந்த காரம்லாம் அதில் இறங்கணும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காரம்லாம் இறங்குறதுக்காக தான் நான் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த மசாலாலாம் அதிகமாக போட்டால் தான் நமக்கு சாப்பிடும்போது சூப்பராக சுவையாக இருக்கும். நமக்கு ரொம்ப மணமாகவும் இருக்கும். கிளறும் போதே நமக்கு அந்த மணம்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்துட்டு கூடவே நம்ம வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு செமிக்காது. அதனால் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது காட்டு யானம், கருப்பு கவுனி இதெல்லாம் செமிக்காது. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கப்போ நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது, வாசனையாக இருக்கும். இப்போ நமக்கு இந்த கலரில் இருக்கும்போது இந்த பாருங்கள், இந்த லைட் ப்ரௌன் கலரில் மாறுதுங்க பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு மாறும்போது நம்ம ஸ்டவ்வை அணைச்சிடணும். இந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்ல சொல்ல ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருந்தது அந்த கருப்பு கவுனி. சூடாக சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆற விட்டுட்டோன்னா அதோட தடிமனாக வந்துடும். நீங்கள் கொஞ்சம் மெதுவான சூட்டில் இருக்கும்போதே சாப்பிட்ருங்க. இந்த மாதிரி நம்ம ஆறுனதும் கொஞ்சம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நமக்கு ஏற்ற சைஸில் ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சிக்கலாம். நீங்கள் உரல் சைஸில் பிடிச்சாலும் ஓகே தான், இல்லை ஓவல் ஷேப்பில் பிடிச்சாலும் ஓகே தான். சர்க்கிள் டைப் தான் ஈஸியாக இருக்கும். நீர் உருண்டைக்கு இது கரெக்டான ஷேப். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கருவேப்பிலை சாரெலாம் அதில் இறங்கி கிடைக்கும்போது சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கிட்ஸ்க்கு இது ரொம்ப நல்லது. கருப்பு கவுனியில் நிறைய நார்ச்சத்து, கல்லீரலை இருக்கிற அந்த கொழுப்பு படியாமல் இருக்கிறதுக்கு பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் கருப்பு கவுனி அரிசி. நீரிழிவு நோய்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 90% டேமேஜ் ஆனால் தான் கல்லீரலோட பாதிப்பு இப்போ எல்லாருக்குமே தெரியுது. அதனால் கொஞ்சம் முன்னாடியே இந்த மாதிரி நம்ம ரைஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய மெடிசன் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. நான் சொன்ன ஸ்டெப் படி இந்த மாதிரி கிட்ஸ்க்கு ஈவினிங்கில் வின்டர் சீசனில் கருப்பு கவுனி நீர் உருண்டை செஞ்சு கொடுத்து பாருங்கள். உண்மையாக அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கிட்ஸ்க்கு இது ஒரு நல்ல ரெசிபின்னு நான் சொல்லுவேன். வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் நம்ம இதை கொடுக்கலாம். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம இந்த பீஸா, பர்கர் அந்த மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய நீர் உருண்டையும் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. காட்டு யானம், பூங்கார் அரிசி அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாரத்தில் டே பை டே ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்க இருக்க கம்மியாகிற மாதிரி தான் ஃபுட் ஐட்டம்ஸே நமக்கு வருது. எதில் நமக்கு நல்லதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் நீங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி ஸ்நாக் ஐட்டம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கிட்ஸ்க்கு ரொம்ப பூஸ்டர்னு நான் சொல்லுவேன், பூஸ்டர் ரெசிபின்னு நான் சொல்லுவேன். கருப்பு கவுனி நீங்கள் ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தோசை மாவுலேயோ இட்லி பேட்டர் எதுலேயாவது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் மூடிட்டேன். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் தான் நமக்கு அதை ஆவி வரும்போது நம்ம அடுப்பை அணைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதுக்கு வேணால் சைட் டிஷ்க்கு கார சட்னி நல்லாயிருக்கும். நான் அப்படியே தான் சாப்பிட்டுப்பேன். நீங்கள் வேணால் கார சட்னி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா நம்ம ஆவி வந்திருக்கு. பார்க்கவே வாசனையாகவும் நல்லா அழகாக லுக்கிங்ஸ்லேயும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் நான் சொன்ன ஸ்டெப் படி வித்தின் 10 மினிட்ஸில் நம்ம இதை மேக் பண்ணிடலாம். வெறும் சிம்பிள் ரெசிபி தான் இது, ஒன்றும் கடினமானதே கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கருப்பு கவுனி அரை கப்பில் வந்துட்டு நமக்கு அவ்வளோ நார்ச்சத்து இருக்குது. நார்ச்சத்து இப்போ நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. இது மெஷர்மெண்ட்டு 1 கப் புழுங்கலரிசி, 1 கப் கருப்பு கவுனி, அவ்வளோதான். 4 ஹவர்ஸ் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. உடனே நம்ம செஞ்சிடலாம். ஈவினிங் டைமில் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பசங்க சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. சைட் டிஷ்க்கு தக்காளி சட்னி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாப்பிட்டுட்டு சொல்லு.
Thank you for வாட்சிங்.
ஏய்.